தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல நிறைய மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா பதிவாயிருங்க. இவ்வளவு நாளா வெயில் பயங்கரமா வாட்டி வந்த நிலைமையில மறுபடியும் ஒரு கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தினமுமே பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப தீவிரமா இருக்கும், வரக்கூடிய நாட்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமா, வரலாறு காணாத கனமழையெல்லாம் வருமான்னு வேற கேட்குறீங்க. எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஆனா நீங்க ஒன்று பண்ணணும், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் வானிலை அறிக்கை கேட்டுட்டு போனீங்கன்னா உங்க ஊர்ல மழை வருமா வராதானே தெரியாது. அதனால கடைசி வரைக்கும் தயவு செஞ்சு வானிலை அறிக்கையை கேட்டுட்டு போங்க. அப்போதான் எந்த நே தேதியில நேரத்துல மழை வருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்க ஊர்ல மழை வாய்ப்பை பாருங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் தனியா பார்க்காதீங்க, எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க தயவு செய்து. சரி, இப்போ என்னதான் நிலைமை தமிழ்நாட்டுல அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு தீவிரமான மழைக்குள்ளதான் நம்ம போக போறோம். ஏன்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் மார்ச்ல சரியா மழை இல்லை, ஏப்ரல்லையும் நமக்கு சரியா மழை இல்லை. கடந்த இரண்டு மாதங்களுக்கு அப்புறம் நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல இப்போ மழை கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த தீவிரமான கனமழை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். ஆலங்கட்டி மழை பொழிவு, சூறாவளி காற்றுடன் கூடிய மழை பொழிவு, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இந்த வரக்கூடிய நாள்ல தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை இருக்கும். அதனால கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் மழை வருமா, இல்லை எல்லா இடத்துலையும் மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்திற்கும் மழை உண்டு, மாற்றமில்லை. ஆனா இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது ஒரே நேரத்துல எல்லா இடங்களுக்கும் வருமானா கண்டிப்பா அது கிடையாது. ஒரே நேரத்துல மழை வராது. இப்ப நேற்றைக்கு எடுத்துக்கோங்க, கிருஷ்ணகிரிலாம் அருமையான மழை பொழிவு. கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல கிருஷ்ணகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைச்சது. தருமபுரி மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ரெண்டு மூன்று நாட்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் சட்டென்று மழை வர வாய்ப்பு இருக்கு. அப்படியே வெயில் பயங்கரமா கொளுத்திட்டே இருக்கிற மாதிரி தெரியும். திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை வந்து பதிவாகிட்டு போயிடும். இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருங்க. இந்த பகுதிகள் உள் மாவட்டங்கள்லாம் முதற்கட்டமாக வட தமிழக உள் மாவட்டத்துல காற்றுடன் கூடிய மழை பதிவாகும்னு சொன்னபடியே இப்போ கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நிறைய பேருடைய கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சது. தருமபுரியில மழை வந்துச்சு, கிருஷ்ணகிரியில செம மழை ப்ரோ, செம ரெயின் ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறமா நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில க்ளௌடியா இருந்துச்சு, அப்பப்போ சில இடங்கள்ல மழையும் வந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். ஆரம்பத்துல நமக்கு ஒரு மிதமான மழையாக தான் தொடங்கும். அதுக்கப்புறம் போக போக தான் நமக்கு மிக கனமழையெல்லாம் தமிழ்நாட்டுல பார்க்க போறோம். அதிலும் உள் மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை உறுதியாக இருக்கு.
சேலம், கரூர், நாமக்கல். இதுல கரூர் மாவட்டத்துல மட்டும் மழை வரல. நாமக்கல்ல சில இடங்கள்ல மழை பெய்ததா நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மற்றும் சேலம் மாவட்டத்திலும் பரவலாக சில பகுதிகளில் மட்டும் மழை கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு சில பகுதிகளில் மழை கிடைக்கல. சேலம், கரூர், நாமக்கல்ல கூட சில இடங்கள்ல மழை பதிவாகிட்டு சில இடங்கள்ல சரியா மழை வந்து பதிவாகல. ஆனா இந்த மழையெல்லாம் எங்களுக்கு போதாது, இந்த மழையை வச்சுட்டு எங்களால ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நிறைய மழை வரணும், ஒரு பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் எங்களுக்கு மழை வந்தாதான் எங்களுக்கு வந்து போதுமான தண்ணீர் அளவு வந்து எங்களுக்கு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய கருத்துக்கள் நம்ம கேட்டிருந்தோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர்லாம் மழை வருமாங்க அப்படின்னா கண்டிப்பா வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஏன்னா இங்கதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா பதிவாயிருக்கு. இது வரைக்கும் இல்லாத வெப்பம். போன வருஷம் கூட நமக்கு மீனம்பாக்கத்துல நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் தான் அதிகபட்ச வெப்பநிலை. இந்த வருஷம் சென்னையெல்லாம் விட பயங்கரமான வெயில் திருப்பத்தூர், சேலம், கரூர், நாமக்கல்ல முதலிடமாக பதிவாகியிருக்கு. வரும் நாட்கள்ல இந்த வெப்பநிலை எல்லாம் படிப்படியாக உள் மாவட்டத்துல இனிமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கடந்த இரண்டு நாட்களாக வேலூர் மாவட்டத்திலிருந்து சொல்லியிருந்தீங்க, கொஞ்சம் கிளவுடியா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு, மாலை நான்கு மணிக்கு மேல அப்படியே மழை வர மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இனிமே அப்படிதான் இருக்கும். இனிமே கனமழை, மிக கனமழைலாம் தீவிரம் அடைஞ்சிடும். இனிமே மழை வர மாதிரி இருக்குல்ல, மழையே பயங்கரமா வரப்போது உள் மாவட்டங்கள்ல, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. சரி, அடுத்ததாக இங்க முதல்ல மழை வந்ததுக்கு அப்புறம் வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் இந்த திருப்பூர், ஈரோடு இங்க எல்லாமே மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால பார்க்கும்போது மழைக்கான அறிகுறி எதுவுமே தெரியாது. அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம், மழை வருவதற்கு எந்த அறிகுறியும் தெரியாது. சட்டென்று கருமேகங்கள் சூழ்ந்து உங்களுக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக உள் மாவட்டங்கள்ல வரும் நாட்கள்ல பதிவாக ஆரம்பிக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களையும் நம்ம பார்த்தாகணும். நீலகிரி, கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல ரொம்ப அநியாயமா இருக்கு வெயில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அங்க ஒரு கூல் climate தான். என்னதான் தமிழ்நாட்டுல பயங்கரமான அக்னி நட்சத்திரமே வந்தாலும் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நமக்கு வெயிலுடைய தாக்கத்துல ரொம்ப இயல்பாக தான் இருக்கும். ஆனா இப்போ நமக்கு கடந்த சில ஆண்டுகள், கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக வெப்பநிலைங்கிறது ஆண்டுக்கு ஆண்டு கோயம்புத்தூர்ல வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கே தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல. நகர பகுதிகள்லாம் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. கோயம்புத்தூர் நகர பகுதிகள்லாம் இந்த வெயிலுடைய தாக்கத்துல பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. கவலைப்படாதீங்க, பருவமழை நம் பக்கம். தென்மேற்கு பருவமழை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிக அருமையான மழை பொழிவு கொடுக்கும். மிக கனமழை உறுதியா இருக்கு. என்னதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்தாலும் மே இரண்டாவது வாரத்துல கோயம்புத்தூர்ல மிக கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வெயில் தானே, ஒன்றும் மழையெல்லாம் வராது போல அப்படின்னு மட்டும் அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. கோயம்புத்தூர்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் இருக்கு, கேரளாவுக்கு அருகாமையில இருக்கு. அதனால கோயம்புத்தூர் மாவட்டங்கள் அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. பயங்கரமான மழையெல்லாம் இருக்கும், கொஞ்சம் உஷாராகவே இருங்க. தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கும் அதே தான் நம்ம சொல்றோம். ஏன்னா இங்கேயுமே கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க மழையை காணவில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
மழை எல்லாமே இருக்கு, மிக கனமழையெல்லாம் காத்திருக்கும். அதனால இப்போ இந்த அடிக்கக்கூடிய வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் அதுதான் வெயிலை பார்த்து ஏமாந்துடுறாங்க. பகல் நேரங்கள்ல, மாலை நேரங்கள்ல சரியான காற்று. ஈரோடு மாவட்டங்கள் உதாரணமாக ஈரோடு மாவட்டங்கள் சொல்லலாம். இப்படிதான் வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்தது. சட்டென்று சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை ஈரோடு மாவட்டத்துல பதிவானதை பார்த்தோம். இப்படிதான் உங்களை இனிமே வரக்கூடிய நாட்களில் வெயில் உங்களை ஏமாற்றும். வெயிலை பார்த்து மழை வராது என்று ஏமாந்து விடாதீர்கள் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம இந்த நேரத்துல பதிவு பண்ணிடுறோம். சரிங்க, இதெல்லாம் இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை வாய்ப்புலாம் இருக்கு அப்படின்னா மே இரண்டாவது வாரம் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. க கொஞ்சம் பொறுமையா இருங்க. படிப்படியாக தான் எல்லா மாவட்டத்திலையும் அதிகரிக்கும். ஒரே நேரத்துல எல்லா இடங்களுக்கும் மழை வந்துருமானா கண்டிப்பா அதெல்லாம் வராது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு எந்தெந்த காரணங்கள்ல இனிமே நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். படிப்படியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, எப்பா இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கப்பா. டிசம்பர் மாதத்துல வந்த மழை பொழிவு அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு சொட்டு மழையை கூட இந்த சென்னை பக்கம் காணோம். என்னதான் ஆச்சு, மழை வருமா வராதா, சென்னை வெயில் தாங்க முடியல, கொளுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சென்னை தான் ரொம்ப ரொம்ப அழுகாத குறையா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சென்னை பகுதிகளில். அந்த அளவிற்கு ரொம்ப வெயிலுடைய கொடுமை அங்க வாட்டி வதைச்சிக்கிட்டு இருக்கு திருவள்ளூர், காஞ்சிபுரத்துலயும். ஏன்னா இங்கேயுமே நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு இருக்குங்க. ஏதோ நமக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மழையெல்லாம் கிடையாது. இது வந்து இன்னும் ஒரு ஏழு நாட்கள் எட்டு நாட்களுக்கு வரப்போற மழை பொழிவு. இந்த வெயில் எல்லாமே ஒரு தற்காலிகம் தான், ஒரு டெம்பரவரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த வெயில்லாம். இதே வெயில் டிசம்பர் வரைக்கும் இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான், ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அதிகமான வெயில் தெரியும். அப்புறம் படிப்படியாக இந்த இரண்டாவது வாரத்திலிருந்து மழை பொழிவு அதிகரிக்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் குறைந்து நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பதிவாகும். கள்ளக்குறிச்சியெல்லாம் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம், சின்ன சேலம், ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி, அதை தொடர்ந்து நம்ம குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி, மயிலம், கடலூர் மாவட்டங்கள், அதை தொடர்ந்து நிறைய பகுதிகள் செங்கல்பட்டு, மதுராந்தகம், திண்டிவனம் பகுதிகள், சென்னை, திருவள்ளூர்ல பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டைக்கு எங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லுங்கன்னு வேற கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. ஆர்கேபேட்டை பகுதிகளில் மழை வருமானு ரொம்ப நாளாக கமெண்ட்ல அந்த ஒரு கமெண்ட் மட்டுமே அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆர்கேபேட்டை கேட்டிருந்தீங்க. எல்லா இடங்கள், எல்லா பகுதிகள், திருவ சென்னை முதல் நமக்கு புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் ஏதோ அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியலாம். இரண்டாவது வாரத்தில் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உஷாராக இருந்துக்கோங்க. மழை உறுதியாக இருக்குது இந்த பகுதிகளுக்கும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் சொல்லிதாங்க ஆகணும். திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் என்ன ஆச்சு, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு ஏன் மழை வரவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. திருச்சியில தாத்தையங்கார்பேட்டை, துறையூர், அதுக்கப்புறம் மணப்பாறை, ஸ்ரீரங்கம், லால்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்கும். நமக்கு இப்போ வந்து உள் மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை வந்துகிட்டு இருக்கு. இன்னும் டெல்டாவில் மழை தீவிரமாக தொடங்கலை. அதெல்லாம் இரண்டாவது வாரத்துல நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போதைக்கு நமக்கு உள் மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் டெல்டா மாவட்டங்களுக்கு தீவிரம் அடையும். மே ஏழாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிகளுக்குள்ளாக இந்த காலகட்டங்கள்ல டெல்டா மாவட்டங்கள்ல மழை எதிர்பாருங்க. திருச்சி, புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் ஆவுடையார் கோயில், பொன்னமராவதி பகுதிகள், இலுப்பூர் இங்கெல்லாம் வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கிறாங்க. மழை வருமா வராதான்னு தெரியலையே ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ புதுக்கோட்டைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் கனமழை உண்டு. ஏன்னா இந்த இடங்கள்லாம் வந்து வெயிலுடைய தாக்கம், உஷ்ணம் ரொம்ப அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட திருச்சியில கூட நமக்கு நாற்பத்தி இரண்டுல இருந்து நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகியிருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறை இங்கேயுமே நமக்கு இரண்டாவது வாரத்துல கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். சரிங்க, இதெல்லாம் எதனால மழை வருது? இப்ப என்ன கா- காரணம்? ஏதாவது புயல் ஏதாவது உருவாயிடுச்சா? இல்ல வேற ஏதாவது தாழ்வு பகுதி வந்துகிட்டு இருக்கா தமிழ்நாட்டை நோக்கி? என்னதான் நிலைமை? எதனால இப்போ இந்த மழையெல்லாம் ரொம்ப தீவிரமா இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஒன்றும் கிடையாது. தாழ்வு பகுதியும் இல்லை, புயலும் இல்லை. இது எதனால மழை வந்துகிட்டு இருக்குன்னா, மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் இது போல நிறைய கோடை மழையை நம்ம பார்க்க போறோம். பகல் நேரங்கள்ல கடுமையான வெயில் தாக்கம் இருந்தாலும் இருக்க தான் செய்யும் பகல் நேரங்கள். ஏன்னா இது இப்போ மே மாதம், நம்ம வந்து டிசம்பர் மாதங்கள்ல இருந்தோம்னா பயங்கரமா குளிர் இருக்கும். இது மே மாதங்கள்ல குளிர் இருக்காது, வெயில் தான் இருக்கும். அதனால பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்கும். பகல்ல மழை வருமா அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்ப எப்பங்க மழை வரும்? இரண்டு மணிக்கு அப்புறம் தான் மேகக்கூட்டங்கள் நிறைய வர ஆரம்பிக்கும். இரண்டு மணிக்கு பிறகுதான் நிறைய மேகக்கூட்டங்கள் வரும். அதுக்கப்புறம் படிப்படியாக மாலை நேரங்கள்ல பலமான சூறாவளியோட செம்ம மழை தமிழ்நாட்டுல பதிவாகிறோம். அதனால காலை மதியம் மழை எதிர்பார்க்க வேண்டாம். மாலை இரவுல மழை எதிர்பாருங்க. எல்லா மாவட்டத்திற்கும் மழை உண்டு. அதனால இங்க மட்டும்தான் மழை வரும், அங்கெல்லாம் மழை வராது அப்படிலாம் இனிமே எங்கேயும் கிடையாது. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கு. சொல்லப்படாத மாவட்டங்கள், சொல்லப்படாத ஊர்களுக்கும் மழை உறுதியாக இருக்கும். இப்போ நமக்கு மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, விருதுநகர்ல ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி பகுதிகள்லாம் உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு ப்ரோ. என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல. மழை வரும் நாங்க தி- அதாவது தினமும் வந்து எதிர்பார்க்கிறோம், ஆனா எங்களுக்கு மழை வரல. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரத்துல இருந்து கமெண்ட்ஸ் நிறைய வந்திருந்தது. அஹ் எங்களுக்கு நாங்க தினமும் வந்து மழையை பார்த்துட்டே இருக்கிறோம், ஆனா மழை தான் எங்களுக்கு வரவே மாட்டேங்குது, என்னதான் தெரியல, எங்களுக்கு மழையே வரலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதிகளுக்கு மே இரண்டாவது வாரத்துல ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. அதாவது அதாவது அடுத்து வரும் நாட்கள்ல இந்த காற்றுடன் கூடிய கனமழை, மழை வராத அறிகுறி போலதான் இருக்கும். ஏதோ மழையே வராதது போலதான் இருக்கும். நிச்சயமாக மழை வரும், நம்பிக்கையாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் எவ்வளவு வெயில் இப்போ வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கோ அதை விட ரெண்டு மடங்கு மழை பொழிவுகள் அதிகமாகவே நமக்கு பதிவாகிறோம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வானிலை அறிக்கையை எல்லாருமே முழுமையா கேளுங்க. இனி வரும் நாட்களிலும் நிறைய மழை வாய்ப்புகளை தமிழ்நாட்டுல நம்ம பார்த்துடலாம். நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் தனியா பார்க்காதீங்க.